இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் எக்ஸ்பி பிலிம் கிரியேட்டர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நேசிப்பாயா. இந்த படத்தில் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. அண்ட் இதற்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் வந்து பேசுறது அப்படின்னு சொன்னாலே it's very very nostalgic. Because a good friend of Murali, we have worked together and both the sons are sitting over here. Thiyagu sir சொன்ன மாதிரி they are family to me. அந்த ஃபேமிலி தான் has brought me to this film through Vishnu. And uh, Sneha Britto has been a very strict uh, producer. And அவங்கள பற்றி சொல்லணும், அவங்கள பார்த்தா டெரராக இருக்காங்க. இந்த டெரரே அந்த டெரரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோன்னா பார்த்துக்குங்க. ஆனால் வந்திருக்கேன் அங்கிள், கரெக்டாக ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக், அதுக்கு மேலே எல்லா ஃபங்க்ஷன் ஆரம்பித்து நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. நல்லா ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக் வந்துட்டேன் ஸ்னேகா. நான் பயந்து பயந்து ஓடி வந்தேன், ஸ்னேகா வெளியே துரத்திடுவாங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ப்ரொடியூசர் ஸ்னேகா. அண்ட் பிரிட்டோ சாரை பற்றி சொல்ல வேண்டாம், சொல்ல முடியாது, சொல்ல வேண்டாம். ஒரு dynamic, wonderful, knowledgeable, intelligent human being, kind hearted person. இவங்களெல்லாம் சொல்லிட்டேன். ஆகாஷை பற்றி சொல்லணும். Atharva of course is close to me, work together. And Akash வந்து first day I work with him and lot of the glint in his eyesன்னு சொல்லுவோம் இல்லையா, is here to ஸ்டேன்னு சொல்லலாம். Like how Atharva was, how Murali was, is here to stay in this industry and is going to do a lot of yeoman service to this industry. நான் வந்து ஒரு நேசிப்பாயால் வந்து இவருக்கும் சரத்குமாருக்கும் இந்த நேசிப்பாய் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், உங்களெல்லாம் நேசிச்சு இங்கே வந்திருக்கேன். இதில் இருக்கனா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி தான் விஷ்ணு சொல்கிறாரு. அப்படின்னா ஒரு பிவட்டல் ரோல்னு சொல்கிறதா, அதை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொன்னார் அவர். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த படத்தை, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் தான் ஹீரோயினை கடத்திட்டு போகிறவர். Sorry sir, sorry Vishnu, Vishnu really sorry, I let out the let the cat out of the bag. அதை கூட்டிட்டு போய் டார்ச்சர் பண்ணி அதையும் சாரி அதையும் சொல்லிட்டேனா, சொல்ல வேண்டாமா? ஏதாச்சும் எதை சொல்ல சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கன்றீங்களா?
ஸோ அதனால் கடத்திட்டு போயிட்டு கிட்டத்தட்ட சுவிட்சர்லாண்ட், அப்புறம் வந்து லிஸ்பன், அதுக்கப்புறம் இங்கே இங்கெல்லாம் கூப்பிட்டு போனார். அசர்பைஜான் வேறு போனார்னு நினைக்கிறேன். இவ்வளோ இடத்துக்குலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா அவ்வளோ ஊரை சுற்றி காமிச்சிருக்காங்க. அதனால் அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். And working wish with Vishnu, jokes apart, Khushbu வந்து கைது செய்து உள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. ஆனால் விடுவிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. She's on the way. But இப்போ இங்கே வருவாங்களான்னு எனக்கு தெரியாது. So it's wonderful team working with Vishnu, Akash and Aditi Shankar, Sneha, Mister Britto and Missus Britto, they've been like family, and Michelle of course சுற்றிட்டு இருக்காரு, அங்கே உட்காந்துருக்காரு. So it is a great experience and feeling and very different ரோல்னு சொல்லலாம். Though I've done a very small cameo in this film and different role சொல்ல விஷ்ணுவோட கேட்டேன், இதை நான் பண்ணணுமான்னு கேட்டேன். நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அண்ட் ஒன்லி ஒரு வருத்தம் என்னென்னா வந்து என் கூட வந்து ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. I'm very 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 upset that they're not here, they're not been flown down. என்ன சொல்றீங்க பாலா?
ஆ, கண்டிப்பாக சார்.
அதான், ஏன்னா அவங்கள வர வைக்கிறேன்னு சொல்லி ஸ்னேகா சொல்லி ப்ராமிஸ் பண்ணிவிட்டு she's not here. I think her name is Andriana. Andriana Andriana is not here because Portuguese language எல்லாம் பேச வச்சு டப் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்கள லவ் பண்ண வச்சாங்க. அதெல்லாம் பண்ணேன் நான், இல்லை சினிமாவில் சொல்கிறேன். ஆனால் அவங்க இங்கே வரலன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்புறம் வந்து கல்கி கோச்லின் கண்ணிலே காட்டல எனக்கு, இதுபோலெல்லாம் நடந்திருக்கு இந்த படத்தில். அதனால் the wonderful film. Of course Yuvan of all the world, the hero of the day, Yuvan I think is on his way here. யுவனோட முதல் படம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். Yuvan was introduced through Aravindan and great music director. Legends have worked in this film, and the entire crew, cast, camera, the cameraman, stunt choreographers, everybody have done a great job. And Akash have done very, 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 very well. Akash வந்து முதல்ல வந்து ஒரு சீனில் என் முன்னாடி வந்து நிற்கும் போது அப்படி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு இது கேட்டுட்டு இருந்தார். இதே நிலமை தான் எங்களுக்கும் இருக்குது. Even today when I go for a film film to shoot, it's the first day of my career எடுத்து தான் போவேன். So all of us in the same boat. The very first day of shooting will be like writing an exam, and we go through it the first day, second day, and we make it big. And not only Akash, Atharvaa, the family of Murli, I wish you all well. Murli looking from above is going to bless us all and bless this movie. நேசிப்பாயவை கண்டிப்பாக நீங்களாம் நேசிப்பீங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
I'm just happy that uh, Vishnu sir somehow believed in me and thought that I could pull it off in Tamil. நான் ரொம்ப கஷ்டமா வேலை பண்ணிட்டேன்.
இருந்துச்சு. Wow.
அஹ் என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை, But uh, with the help of Vishnu sir, who was very patient and gave me my lines in advance, and uh, Neelam sir, who, who helped me every day with the lines, uh, நான் manage பண்ணிட்டேன்.
Okay. Manage பண்ணிட்டீங்க.
<laughs>
தமிழ்ல கூட நீங்களே டப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. How hard was it for you to dub in Tamil?
Very hard. Ask Vishnu sir how hard it was for him <laughs> to listen to my Tamil. <laughs>
Okay, thank you, thank you so much, ma'am.
Thank you.
Yeah.
It's a pleasure to be here.
School மேடேன்றனால one and all present year இந்த மாதிரிலாம் பேசணும்னு தோணுது. But yeah, thank you. First of all, Nesippaya வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபிலிம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நடித்த படத்துலலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது செகண்ட் வந்திருப்பேன். சரத் சார், நான் உங்கள் கூட நடிச்சிருக்கேன், அது உங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியாது. அதனால இதுதான் என்னோட லைக் அஃபிஷியலி எனக்கு ஒரு டெபு மாதிரி. So Vishnuvardhan sir, thank you so much இந்த படத்தில் நான் சூஸ் பண்ணி நடிக்க வச்சதுக்கு. And Sneha and Akash bro and Xavier sir, thank you sir. நடிக்க வச்சது இல்லாமல் என்னை நம்பி மேடையிலலாம் ஏற்றிருக்கீங்க. சரத் சார்லாம் பேசின ஆடியோ லான்ச்சில் நானும் பேசுவேன்னு நினச்சது பேசுறேன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. Thank you, thank you so much bro.
Thanks to everyone who uh, is present here for making it uh, here. And மெயினாக விஷ்ணு சாருக்கு thanks uh, because working with him was a great pleasure, uh, to be honest, and நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. Uh, அவர் ஸ்டார்டிங்லேருந்து சாரோட அந்த the vision that he had and the conviction that he had in a film was clearly seen. And அது அவர் எங்களுக்கு நரேட் பண்ணுறதுலையும் ஒரு சீன் சொல்லணும்னாலும் அதை திரும்ப திரும்ப அஹ், எங்களுக்கு புரிகிற வரைக்கும் அதை சொல்லி அதில் என்ன வேணும் அப்படின்றதுல ரொம்ப க்ளீனாக இருந்தார். And also thanks for the production, Sneha ma'am, Britto sir, Akash and everyone. Akash ஆக்சுவலாக செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். நான் ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு சீன்ஸ் பார்த்தேன், எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. So yeah, thanks thanks to everyone.